Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
சுருக்கமாக அதை கொண்டு முடிவு பண்ணணும்னா, வீடு என்பது இந்த ஃபஸ்ட் யூனிட். அதுதான் மண்ணுலகில் மனிதன் படைத்த ஒரு முதல் யூனிட். அது அந்த முதல் யூனிட்டை பல வகையாக பெருக்கணும்னா ஒரு சமுதாயம், பல வீடுகள் கொண்டது தான் ஒரு சமுதாயம். முதல் இதை கணக்கில் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த வீடுகள் என்ன செய்யுதுன்னா, அதுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ராஜா அதை கடைசி சொன்னார், சில தடைகள் இருக்குது. ஒன்று, நம்ம எல்லாரும் இங்கே கூடியிருந்தால் கூட பெண்களாக இப்போ கூடியிருக்கிறீங்க அப்படின்னு தட்டினோம்னு சொன்னால் டமார்னு ஜாதிகளாக உடஞ்சிரும். அப்போது ஒரு தடை எங்கே போய் நிற்கிது? ஒரு ஜாதி அப்படின்னு ஒன்று நிற்கிது. அப்புறம் ரெண்டாவது ஒரு தட்டு தட்டினோம்னா சமயமாக உடஞ்சி போயிடும். அது ஒரு மூணாவது ரெண்டாவது தட்டு. இப்போ இந்த ரெண்டும் சேர்ந்த பிற்பாடு மிஞ்சி போய் அடித்தோம்னு சொன்னால் துட்டா போய் உடஞ்சிரும். அவன் ஸ்டேட்டஸ், ஏன் ஸ்டேட்டஸ் என்ன, அவன் ஸ்டேட்டஸ் என்ன, கிட்ட வரலாமா அவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மூன்று தடைச்சுவர்கள் கொண்டது தான் சமுதாயம். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல இந்த அடிப்படையை நினைவு வச்சுக்கிடணும். வச்சுட்டு இந்த தடைச்சுவர்கள் வீட்டை வற்புறுத்துகின்றனவா அல்லது வீடு தடைச்சுவற்றை அந்த சமுதாயத்தை வற்புறுத்துதான், தடுக்குதான், அதை கவனிக்கணும். நமக்கு அதுக்கு தான் அவர் கடைசியாக சொல்லும்போது சொன்னார், நீங்கள் எந்த ஜாதியை சேர்ந்திருக்கிறீர்களோ அந்த ஜாதி சில கட்டுப்பாடுகளை ஏற்கனவே வச்சிருக்கு. இப்போ நம்ம ஊருக்குள்ளே ஒரே ஒரு கண்ட ஒரு கணக்கு சொல்கிறேன். சங்க காலத்தில், ரொம்ப பழைய காலத்தில் பெண்கள் போர்க்களத்துக்கு வரப்படாது, கடல் கடந்து போக முடியாது. இது ரெண்டும் பழங்காலத்தில் இருந்த தடை. இது அன்றைய தமிழ் மக்கள் அவன் ரொம்ப முன்னேறினவன் தான். ஆனால் அவன் ரெண்டு தடை வச்சிருந்தான். என்ன ஒன்று, அவ போர்க்களத்துக்கு வரக்கூடாது, ரெண்டாவது கடல் கடந்து எங்கேயும் போகக்கூடாது. இது ரெண்டு தடை. அதனால தான் சில இனங்களே இருக்குது, அவங்க தங்களுடைய வீட்டில் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, தொழில் செய்வதற்காக அயல்நாடுகளுக்கு போவாங்க. ஆனால் தங்களுடைய வீட்டிலிருந்து பெண்கள் அங்கே கூட்டிட்டு போக மாட்டாங்க, திருமணம் பண்ணி இங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. இது சமூக தடை.
பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கே இந்த தடை உண்டு. குறிப்பாக சொல்ல போனோம்னா மகாத்மா காந்தி ரொம்ப பெரிய மனுஷர். அவர் லண்டன் போய் படிச்சுட்டு வந்த உடனேயே படிக்க போகிறதுக்கு முன்னாடியே தடை போட்டான். அவங்களுடைய இனத்தை சேர்ந்தவங்க முடியாது, கடல் கடந்து போவது என்பது நம்முடைய சமூக வழக்கம் அல்ல, எப்படி நீ போகலாம், கூட்டத்தை கூட்டுறான்னு சொல்லி கூட்டி விசாரிச்சுட்டாங்க. அப்போ ஒரு தடை வந்துருச்சு. மகாத்மா காந்தி துணிஞ்சிட்டார். மகாத்மா காந்திக்கு அது தடை இருந்தது, நேரு பெருமானுக்கு அது தடை இருந்தது, பல பெரியவர்கள். நான் அறிய ஒரு பெரியவர் அதற்காகவே கடல் கடந்து போகவே இல்லை, கடைசி வர போகல அவர். அப்படிலாம் சில நெருக்கடிகள் உண்டு. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சமூக கட்டுப்பாடு, ஜாதி கட்டுப்பாடுன்னு உண்டு. இந்த சாதியை மீறி ஒருவர் வெளியேறாருன்னு வச்சுக்கான் அப்படி நீங்கள் கேட்கலாம், என்ன பெரிய ஜாதி, என்ன பெரிய சமூகம், பெரிய கிழிச்சிடும், என்னையா அப்படி செஞ்சு விடும், அப்படி கேட்க முடியாது. இன்னைக்கு இருந்துக்கிட்டு நீங்கள் பேசுறது வேற. ஆனால் நாம் கடந்து வந்த யுகம் இருக்கு இல்லையா, அந்த யுகம் என்ன செஞ்சது அப்படின்னா முடியாது. அப்படி நீங்கள் போனால் இன்றைக்கும் நம்முடைய தமிழகத்தில் சில கிராமங்களுக்குள்ளே தடைகள் இருக்குது. என்ன தடை? நீங்கள் அப்படி சட்ட சமூக கட்டுப்பாட்டை மீறிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒன்றும் நெருப்பு கிடையாது. இந்த காலத்தில் நெருப்பை பற்றி பிரச்சனை இல்லை, வெள்ளைக்காரன் தீப்பெட்டி கொடுத்துட்டான், நாமும் உற்பத்தி பண்ணிட்டோம் தீப்பெட்டியை. இல்லை இப்போ கேஸ் ஸ்டவ் வந்துருச்சு, அது மாடர்ன் சயின்ஸ் வித்தியாசமாயிருச்சு, அதை விட்டுருவோம். நீர் கிடையாது, நெருப்பு தெரியாது, நீர் வேற பொதுக்கிணறு இருக்கும், அந்த கிணத்துலேருந்து தண்ணி இறைக்க முடியாது. ரெண்டாவது கட்டம். எல்லாவற்றையும் விட என்னன்னா, அவனுடைய வீட்டில் பெண் எடுக்கவோ கொடுக்கவோ கூடாது. பெரிய விஷயம், பெண் எடுக்கவோ பெண் கொடுக்கவோ கூடாது. அவர்கள் வீட்டிலே இருந்து விட்ட மரணத்திற்கு சமூகத்திலிருந்து யாரும் போகக்கூடாது. கடைசி கட்டம் என்னன்னா, அவர்களை புதைக்கிற குழி வெட்டுறானே அவன் அந்த ஜாதிக்காரனுக்கு, அவங்களுக்கு இந்த ஜாதிக்காரனுக்கு இவன் தான் குழி வெட்டுறதுன்னு இருக்கும், வெட்டக்கூடாது. இத்தனை தடைகளை கடந்து வந்திருக்கிறது இந்த சமுதாயம். முதல்ல இதை நினைச்சுக்கங்க, ஆணாதிக்க சமுதாயமா இதெல்லாம் கடந்துக்க பார்த்துக்கங்க. இவ்வளவு கடையில இப்ப நம்ம பார்க்க போறது என்ன?
பெண்ணு பிறந்தா உள்ளபடியே வீடுகளில் சொல்கிறாங்க, சமுதாயம் தடை, வீடு தடைன்னு. எது தடை? சமுதாயத்தையும் வீட்டையும் எது தடையாக செஞ்சு வச்சிருக்குன்னா துட்டு தடையாக வச்சிருக்கு. நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் அதுதான். ஏன் இந்த தடை துட்டு தடை வந்திருக்குன்னு சொன்னால், நம்ம ஊரில் இன்றைக்கும் கூட ஒரு பெண்ணை ஒரு ஆண் வந்து பார்க்கலாம் அப்படின்னா சம்பிரதாயம் பேசலாமா அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அர்த்தம்? அந்த பொண்ணை கட்டி கொடுக்கறதுன்னு சொன்னால் என்ன போடுவீங்க, எவ்வளவு போடுவீங்க, என்னென்ன செய்வீங்க, இது எல்லாம் அந்தந்த ஜாதிக்கு ஏற்றாற் போல நீங்களும் இந்த ஆணுங்களும் சேர்ந்து பெண்களும் சேர்ந்து, இதில் வந்து ஆதிக்கங்கள் கிடையாது. ஆண்களும் சேர்ந்து பெண்களும் சேர்ந்து இந்த கட்டுப்பாட்டை வச்சிருக்கீங்களா இல்லையா? என்னங்க ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க? இருக்குதா நம்ம ஊரில்? ரெண்டு பேரும் சேர்ந்து கூடித்தான் இந்த மந்திரத்தை போதியிருக்காங்க. அப்படின்னா இது ஒரு தடையாக நின்றுக்கிட்டு இருக்கு. எப்போ அப்படின்னா, ஒரு கொஞ்சம் நிதானமான பொண்ணு, அவள் கொஞ்சம் அழகாக இருந்தால் கூட பணம் இல்லை என்று சொன்னால் அவளை கட்டிக்கிறதுக்கு அந்த ஜாதிக்குள்ளே மாப்பிள்ளை கிடைப்பான்னு சொல்ல முடியாது. சரி, இந்த பெண்ணு அந்த ஜாதியை விட்டு வேற ஒரு ஜாதிக்கு போய் கட்டிக்கலாம்னா முடியுமா? இப்போ முடியுது சிலது, ஆனால் பழங்காலத்தில் முடியாது. அப்படி போயாச்சு அப்படின்னா ஜாதியிலிருந்து அதுலேயும் தள்ளிடுவாங்க. அது அது சொல்லும் போதே, திட்டும் போதே குழாயடி சண்டைகளெல்லாம் இந்த தகராறு வந்து சேரும். அப்படின்னா சமூகம் என்பது ஒரு பெரிய தடைக்கல்லாக நின்றுகிட்டு இருக்கு. இந்த சமூகம் தடைக்கல்லாக இருப்பதை பார்த்த பிறகு வீட்டில் இருக்கக்கூடியவங்க யோசிக்கிறாங்க. ஏன்? அவர்கள் எதற்கு அடங்குறவங்க? படித்தவங்க, பெரியவங்க. நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் இந்த சமூக கட்டுப்பாடு, இந்த ஜாதி கட்டுப்பாடு இருக்கு, இதிலிருந்து நம்ம புழக முடியாது என்று அவங்க சொல்றாங்க. எதன் காரணமாக? சமூகம் சொன்ன காரணத்தினால, அது தடுப்பதனால இவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுகிற பொழுதே இந்த வீட்டுக்குள்ளிருந்தே, இந்த சமூகத்துக்குள்ளிருந்தே புரட்சியாளர்கள் வருகிறார்கள். அந்த மாதிரி வந்திருந்தாங்க மகாத்மா காந்தி. இந்த அம்மா பூலே சொன்னாங்களே, அவங்க வீட்டுக்காரரே அப்படி ஆளு.
அவர் வீட்டுக்கு அந்த அவர் கட்டிக்கிட்ட அந்த அம்மா கட்டிக்கிட்ட வர மகாராஷ்டிரத்தில் அவரே மிகச்சிறந்த புரட்சியாளர். பிள்ளைகளுக்காக பள்ளிக்கூடத்தை வச்சு கொடுத்து ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் எந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை செஞ்சு வச்சாங்க. அப்படின்னா புரட்சியாளர்கள் ஆண்களிலும் இருந்திருக்கிறாங்க. பெண்களை முன்னேற விடாமல் தடுக்கின்ற பெண்களும் இருந்திருக்கிறார்கள். நீங்க ரெண்டு பக்கத்திலையும் கணக்கு பார்க்கணும். ஆண் சொல்லுவான், விடுமா படிக்கட்டுமாவா படிச்சிடட்டுமா அப்படின்னு சொல்ற போது அந்த தாய் இல்லையா வேணாயா, மாப்பிள்ளை கிடைக்காதியா என் பிள்ளைக்கு. அவர் என்ன சொல்லுவார், மாப்பிள்ளைய விடுமா என் பிள்ளை படிச்சுக்கிடுவாமா, படிச்சுட்டு அவன் நாலு காசு சம்பாதிச்சிருவா, அவளுக்குன்னு ஒருத்தன் இல்லாமையா போயிட போறான், அவனா குறிச்சிருப்பாமா ஆண்டவன். இல்லையா இல்லையா அவ அழுவா கிடந்து. அப்படின்னா தடையாக பணம் இருக்கிறது, சாதி இருக்கிறது, சமுதாயம் இருக்கிறது. இவையெல்லாம் சேர்ந்து அழுத்துவதனால தான் இந்த பெண்கள் முன்னேற முடியாமல் போராடித்தான் வந்திருக்காங்க. இதையெல்லாம் கடந்து ஆண்களுடைய உதவியோடு கூட. அதனால் இந்த ஆணாதிக்கத்தை தயவு செய்து நீங்கள் விட்டுருங்க. பெண்கள் எழுந்திருப்பதற்கு பெண்கள் மட்டுமே காரணம் அல்ல. ஆண்கள் இல்லாமல் போயிருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் எழுந்திருக்க முடியாது. எத்தனையாக பெண்களை உற்சாகப்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு அவர்கள் துணை செய்திருக்கிறார்கள் என்பது வரலாற்றில் நிறைய தெரியுது. சுருக்கமாக சொன்னால் பெண்களுக்கு தடை, முன்னேற்றத்திற்கு தடை பணம், சாதி, சமூகம் என்ற சமுதாயம் கலந்த இந்த கலவைதான் உங்களை முன்னேற விடாமல் நேற்றும் சரி இன்றும் சரி தடுத்து கொண்டே இருக்கிறது. அதை விட்டு மெல்ல மெல்ல எழுந்திருக்கின்ற அற்புத மலர்கள் நீங்கள். உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற விழிகளை திறந்திருக்கிறீர்கள். உங்களுடைய அகமெல்லாம் வெளிச்சம் நிறைந்ததாக இருக்கிறது. எது வந்தாலும் சரி அனைவரையும் அழைத்துக் கொண்டு நாம் முன்னேறியே ஆக வேண்டும் என்று சொல்லி எழுந்திருக்கிற மக்கள் அவனை பகைப்பதல்ல, அவளை பகைப்பதல்ல. நான் வி அப்படின்னு போட்டிருக்கீங்களே, we empowerment அப்படின்னா நாம் ஒன்றாக திரண்டிருக்கிறோம், முன்னேறுவோம். சமுதாயம் நம்மை தடுத்தாலும் தடைக்கற்களை உடைத்து கொண்டு எழுந்து வருவோம் என்று சொல்லி எழுந்திருக்கின்ற உங்களுக்கு வாழ்த்து கூறி பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் நேற்றும் இன்றும் சரி என்றுமே சரி தடையாக இருப்பது சமுதாயம், அதன் கட்டுமானங்கள். அதை உடைத்து எறிவோம், நாம் முன்னேறுவோம் என்று கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.